Episode நூற்று முப்பத்தேழு மலைப்பயணத்தின் மர்மம். விஜயநகர அரசன் கிருஷ்ணதேவராயரின் அரண்மனையில் ஒருநாள் ஒரு வியப்பூட்டும் செய்தி வந்தது. அருகிலுள்ள மலைப்பகுதியில் வசிக்கும் மக்களை மிரட்டும் ஒரு மர்மம் நிகழ்ந்து கொண்டிருந்தது. அங்கே செல்லும் பயணிகள் பலர் திரும்பி வரவில்லை. இது அரசனுக்கு பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தியது. இந்த மர்மத்தை யார் தீர்க்க முடியும் என்று அரசன் சிந்தித்தார். அமைச்சர்கள் பயத்துடன் தலைகுனிந்தனர். ஆனால் முன்சோராக தெனாலி ராமன் ஒரு சிரிப்புடன், மகாராஜா, நான் இந்த மலைப்பயணத்தை மேற்கொள்கிறேன் என்று அறிவித்தார். அரசன், இதற்கு பூரணமாக ஆயத்தமாகிச் செல்ல வேண்டும். அது அபாயகரமான பயணம் என்று எச்சரித்தார். ஆனால் தெனாலி நம்பிக்கையுடன் அவ்வழி புறப்பட்டான். அவனது யோசனை தெளிவாக இருந்தது. மலைப்பகுதி ஏன் பயங்கரமாக மாறியது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தெனாலி ராமன் சில பாதுகாவலர்களுடன் மலைப்பகுதிக்குச் சென்றான். மலைக்குள் நுழைந்ததும் வழியெல்லாம் வெறுமை. சிறிது தூரம் சென்றபின் சில மக்கள் பயத்துடன் ஓடுவதை பார்த்தான். இந்த இடத்தில் என்ன நடந்தது என்று கேட்டான். அவர்கள் பதிலளிக்க மறுத்தனர். ஆனால் ஒருவரும், அங்கே ஓர் அரக்கன் இருக்கிறான். அவன் எவரையும் விடமாட்டான் என்று கூறினான். தெனாலி அதை கேட்டு சிரித்துவிட்டான். அவன், அரக்கன் என்றால் யார் என்று ஆய்வு செய்யத் தொடங்கினான். மலைக்குள் மேலும் பயணித்தபோது அந்த கட்டிடம் வெறும் நிலையானது. ஆனால் ஒரு மரத்திற்குப் பின்னால் சில பழங்குடி மக்களை அவன் கண்டுபிடித்தான். அவர்கள் பயந்து பதுங்கியிருந்தார்கள். நீங்கள் ஏன் இங்கு இருக்கிறீர்கள் என்று கேட்டான் தெனாலி. நாங்கள் அரசனிடம் சென்று கூற முடியாது. ஏனெனில் நாங்கள் மலைப்பகுதியில் இருந்தாலே அபாயம் என்று சொல்லிவிட்டார்கள் என்று கூறினார்கள். தெனாலி அவர்களிடம் மேலும் விசாரிக்க, அவர்களுக்குள் இருந்த மூதாட்டி, நாங்கள் பல ஆண்டுகளாக இங்கு வசிக்கிறோம். ஆனால் சில வருடங்களுக்கு முன்பு ஒரு தனிக்குழு வந்தது. அவர்கள் அனைவரையும் வெளியேற்றினார்கள். நாம் எதிர்ப்பதற்கு ஆற்றல் இல்லை. அவர்கள் கோஷ்டியாக செயல்பட்டு பயணிகளை மிரட்டினார்கள் என்று கூறினார். தெனாலி உண்மையை புரிந்து கொண்டான். அவன் அரசு காவலர்களை அழைத்து வந்தான். மலைப்பகுதியின் வழியில் மறைத்து மறைத்து பயணிகளை மிரட்டிய குழுவை பிடித்தான். அவர்கள் அரசரிடம் கொண்டு செல்லப்பட்டனர். அரசன் இந்த தகவலை கேட்டவுடன் மகிழ்ச்சியடைந்தார். தெனாலி, நீ ஏன் இதை முன்கூட்டியே புரிந்து கொள்ள முடிந்தது என்று கேட்டார். மகாராஜா, உண்மையான ஆபத்துக்களை நேரில் சென்று ஆய்வு செய்ய வேண்டும். மலைப்பகுதி என்பதால் இயற்கையை குறை கூற முடியாது. அதனால் மனிதர்கள் தான் இந்த மர்மத்தை உருவாக்கியிருப்பார்கள் என்று எனக்கு தோன்றியது. அதனால் நேரில் சென்று விசாரித்தேன் என்று தெனாலி சிறிய சிரிப்புடன் கூறினான். அரசன் தெனாலியின் புத்திசாலித்தனத்திற்கு வெகுவாக மகிழ்ந்தார். நீ என் அரசவையின் ஆச்சரியமான மனிதன் என்று பாராட்டினார். இதன் மூலம் மலைப்பகுதி மீண்டும் அமைதியானதாகி மக்கள் தங்கள் வாழ்க்கையை அசையாமல் தொடர முடிந்தது. இந்த கதையில் தெனாலி ராமனின் புத்திசாலித்தனமும் மர்மத்தை சிந்தனை மூலம் தீர்ப்பதும் விறுவிறுப்பாக எழுதப்பட்டுள்ளது. மேலும் திருத்தங்கள் அல்லது சேர்க்க வேண்டிய பகுதிகள் இருந்தால் தெரியப்படுத்துங்கள்.